PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர் திரு SUBRAMANIYAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
ஜிஎஸ்டி வந்ததே வந்து நம்ம மாநில வருவாயில பெரிய பாதிப்பு ஏற்படுது, அது ஒரு பெரிய ஒரு குளறுபடி, அதை வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜக இல்லாத எதிர்கட்சிகள் வந்து பெரிய குற்றச்சாட்டு சொல்லிட்டே வராங்க. அது ஒரு failure model, failure model, failure மாடல்னு. பட் அதுக்கப்புறம் நம்ம கண்ணு கருக்க பார்த்திருப்போம், இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துல நம்ம வந்து டாப் ஃபைவ்ல இருக்கோம். பட் இருந்தாலும் இவங்க ஃபெயிலியர் மாடல்னு சொல்லிட்டு இருக்கப்ப இன்னைக்கு திடீர்னு ஒரு தனியார் பேப்பர்ல வந்து பொருளாதார உங்க மாதிரி உள்ள பொருளாதார நிபுணர் அவர்கள் வந்து ஆதாரத்தோடு ஒண்ணு எழுதியிருக்காங்க. ஜிஎஸ்டினால வந்து மாநிலங்களுக்கு பெரிய ஒரு பக்கபலம், அவங்க அதிக பயனடைஞ்சிருக்காங்க அந்த ஜிஎஸ்டினால அப்படின்னு சொல்லிட்டு. எது உண்மை? ஆஹ் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னா எந்த விதத்துல?
வணக்கம் கார்த்திக், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த அரசியல் பார்க்காம ஒரு தனி மனிதனாக ஒரு ஃபினான்ஷியல் அனாலிஸ்டாக நீங்க பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டேட்டா அந்த நீங்க சொன்ன தனியார் நாளிதழில் வந்திருக்கு. சரி, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி மூன்று சட்டங்கள் இருந்தன. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சட்டம் இருக்கும். அதாவது விற்பனை வரிக்கு உண்டான சட்டம்லாம், அப்புறம் சென்ட்ரல் எக்ஸைஸ்லாம் இருந்தது, நிறைய மா மத்திய அரசாங்கத்தில் வரி, இதெல்லாத்தையும் ஒன்றிணைத்து ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணினாங்க. இன்ஃபேக்ட் இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்திலேயே முன்னாள் நிதி அமைச்சர் பி சிதம்பரம் ஐயா அவர்கள் கொண்டு வரணும்னு ப்ரப்போஸ் பண்ணி எங்களால் கொண்டு வர முடியல அப்படின்னு தோல்வியை ஒப்புக்கொண்டு கடைசி இன்டரிம் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினாலுல தாக்கல் பண்ணும்போது பிப்ரவரி மாதம் வந்து எங்களால் கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டு போனார். சரி, அப்போ ரெண்டாயிரத்தி அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு என்டிஏ அரசாங்கம் வந்தோன்னா ஒரு மூன்றே வருடங்கள்ல வந்து எல்லா சட்டங்களையும் ஒருங்கிணைத்து சீர்திருத்தம் பண்ணி ரெண்டாயிரத்தி ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த ஜிஎஸ்டி சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஃபர்ஸ்ட் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ எல்லாருக்குமே தெரிந்ததுதான். இப்போ மாநிலத்தில் உள்ள வரி விதிக்கும் அதிகாரம் மத்தியில் இருக்கிற அரசாங்கத்துக்கு போச்சுன்னா இவர்களுக்கு வரி இழப்பு ஏற்படும். அந்த வரி இழப்பை வந்து எப்படி சமாளிப்பது அப்படின்றதுக்காக நல்ல ஒரு ஒரு கமிட்டி மாதிரி ஒன்று போட்டு அதில் வந்து அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் சொல்கிற பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட எல்லாம் முடிவு பண்ணி ஒரு ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ், அதாவது மத்தியில போகின்ற இந்த ஜிஎஸ்டி சட்டத்தின் மூலமாக மாநிலங்களுக்கு வந்து எவ்வளவு வருமானம் இழப்பு ஏற்படுமோ அந்த வருமான இழப்பை வந்து ஈடுகட்டுவதற்காக ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விலையுயர்ந்த பொருட்களுக்கும் அப்புறம் வந்து சின் கூட்ஸ் நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட பொருட்களுக்கும் வந்து அந்த வரியை விதிச்சாங்க. அந்த வரியின் அந்த வரி மூலமாக வருகின்ற பணங்களை வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் வரி இழப்பை வந்து ஈடுகட்டுவதற்காக கொடுத்தாங்க. இதுதான் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்ஸோட தாத்பரியம். அந்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பதினஞ்சு பதினாறு அந்த நிதியாண்டுல உங்களோட வரி எவ்வளோ, ஒரு மாநிலத்தோட வரி எவ்வளோ இருந்ததோ அது வருடா வருடம் பதினான்கு சதவிகிதம் உயர்ந்து கொண்டே வர வேண்டும் குறைஞ்சபட்சம். ஸோ பதினான்கு சதவீதத்துக்கு உயரலை அப்படின்ற போது எவ்வளோ ஷார்ட்ஃபால் இருக்கோ அந்த ஷார்ட்ஃபாலுக்கு மத்திய அரசாங்கம் நான் சொன்ன அந்த செஸ் ஃபண்டின் மூலமாக நிதி ஒதுக்கீடு பண்ணினாங்க. ஸோ பதினாலு சதவீதம் இருக்கு வரணும், ஆனால் பன்னெண்டு தான் வந்துட்டு அந்த ரெண்டு சதவீதம் இருக்கு பார்த்தீங்களா. வருஷம் வருஷம் ரெண்டோ மூணோ நாலோ ஐந்து வருடங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஐந்து வருடங்கள் ஒரு சட்டத்தை நம்ம கொண்டு வரோம். அந்த சட்டத்தை கொண்டு வந்து அது வந்து மக்களுக்கு புரிந்து எல்லா டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கட்டமைப்புகள்லாம் ஏற்படுத்தி கரெக்டாக எல்லா மாநிலங்களுக்கும் புரியுறாங்க மக்களுக்கும் புரியுற மாதிரி ஒரு சட்டம் அமலாக்கப்பட்டு விட்டது. அனைத்து டிரான்சாக்ஷன்களும் அதன் மூலமாக இயக்கப்பட்டு விட்டன. அதாவது அன்ஆர்கனைஸ்டு செக்டாரும் ஆர்கனைஸ் செக்டாருக்குள்ள வந்துடுவாங்க. நம்பர் டூ எக்கானமிலாம் வந்து நம்பர் ஒன்னாக மாற்றப்பட்டு விடும். இதுக்கு ஒரு காலதாமதமாகும், ஒரு மூணு நான்கு வருடம் பிடிக்கும்னு சொல்லிட்டு அது ஐந்து வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது வருமானம் வரி அந்த இழப்பு, அதாவது விற்பனை வரி மூலமாக வருகின்ற வருமானம் மாநிலங்களுக்கு இழப்பு ஏற்படும் தருவாயில் நம்ம வந்து அதுக்கு காம்பன்சேஷன்ஸ் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்தாங்க. அது அல்ல எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்தார்கள். அந்த தரவு தான் வந்து நீங்க சொன்ன அந்த நாளிதழத்துல இன்னைக்கு வந்திருக்கு. குறிப்பா நம்ம தமிழகத்தை எடுத்து பார்ப்போமே. தமிழகத்துல என்ன சொல்றாங்கன்னா, கடந்த அதாவது இந்த ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட அந்த ஐ முதல் ஐந்து வருடங்களை தமிழகத்திற்கு வந்த வருவாய் வந்து ரெண்டு லட்சத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ரெண்டு லட்சத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு ஜிஎஸ்டி மூலமாக பெறப்பட்ட பணம். ஓகே, எவ்வளவு வந்திருக்கணும்? ஏன்னா வந்து பதினாலு சதவீதம் குரோத் வரணும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அது வந்து கண்டிப்பாக முதல் ரெண்டு வருஷங்கள்ல வரல. அதுக்கப்புறம் கொரோனா வந்தது. கொரோனா பாதிப்புலால ஏற்பட்ட ஜிஎஸ்டி வருமான இழப்பையும் கொடுத்தாங்க இதுல, புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு வந்திருக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய். ரெண்டு லட்சத்தி ஓராயிரம் கோடி தான் வந்தது, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி கொடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சு பண்ண மக்களுக்கு. அப்போ அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் கிட்ட துண்டு விழுந்தது. இந்த அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாயை வந்து வருடா வருடம் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் ஆடிட்டின் சிஏஜி ஆடிட் மூலமாக எல்லா எல்லா குவார்டர்களும் ஆடிட் செய்யப்பட்டு அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்டது. புரியுதுங்களா? அதாவது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலு தான் கொடுக்கணும், ஆனால் கொடுத்தது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழு. ஸோ அதுலேயே ஒரு மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வந்து தமிழகத்திற்கு ஜிஎஸ்டினால் வருமானம் குறைந்ததாக அந்த ஆடிட்ல கண்டுபிடிக்கப்பட்டு அது வந்து தமிழக அரசுக்கு பட்டுவாடா செய்யப்பட்டது. இது தமிழக நிதிநிலை அறிக்கையில வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனாக இருக்கட்டும், இல்லை தங்கம் தென்னரசா இருக்கட்டும், ரெண்டு பேரும் வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து வந்தெடுத்துங்க அப்படின்னு ஒத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பதினாலு சதவீத வளர்ச்சி. அதுக்கு சரி, அதுக்கப்புறம் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா என்ன வளர்ச்சியில நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஆறு எட்டு சதவீத வளர்ச்சி. பதினாலு தான் உங்களுக்கு வளரும் அப்படின்னு சொல்றது ஆவரேஜா சொன்னாங்க. இப்போ தமிழகம் அதை தாண்டி பதினாறு புள்ளி ஆறு எட்டு சதவீதம் வளர்ந்திருக்குது அப்படின்னா, அதான் post July twenty twenty two, which mean G S T மூலமாக மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட வேற என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லிக்கலாம். அதன் மூலமாக கஜானாக்கு வரி வராமல் இருந்ததெல்லாம் இப்ப அழகா வந்து ஒன்றிணைச்சு ஒருங்கிணைச்சு உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்ற போது தமிழகத்திற்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகும். இதை வந்து யாருமே எடுத்து சொல்ல மாட்டுறாங்க. ஆனா இதை வந்து உண்மையில ஒப்புக்கொண்ட ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர் தான். அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழக நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு வெளியில வந்தோன்னே நிருபர்கள் கேட்டபோது, சார் தமிழக வருமானம் உயர்ந்திருக்கிறது, கடன் உயர்ந்திருக்கு அது வேற விஷயம், டெபிசிட்லாம் மேலே போகுது அதெல்லாம் வேற விஷயம், ஆனா வருமானம் உயர்ந்திருக்கிறது இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைங்க மத்திய அரசாங்கத்திலேருந்து ஜிஎஸ்டி வரி வருது பார்த்தீங்களா, அது நமக்கு உயர்ந்து கொண்டு வருகிறதுங்க அப்படின்னு அவர் ஒருத்த வார்த்தையில் அழகா சொன்னார். ஸோ மக்கள் இதெல்லாம் பார்க்கணும். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஜிஎஸ்டி என்ன சொன்னாங்க, இப்போ இவ்வளோ வருமானம் வந்திருக்குது, இதெல்லாம் வந்து யாருமே வந்து அடிக்கோட்டு காமிக்கல. ஆனால் வந்து நீங்க சொன்ன மாதிரி பா பாஜக அல்லாத எதிர்கட்சி மாநிலங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜிஎஸ்டினால எங்களை வந்து வாழ்வாதாரத்தை இழந்து விட்டோம், எம்எஸ்எம்இ நிறுவனங்கள்லாம் நிலைகுலைந்து விட்டன, சீரழிந்து விட்டன, அதனால ஜிஎஸ்டியை வந்து நீங்க ரோல் பேக் பண்ணுங்க, மாற்றி அமைங்க மாற்றி அமைங்கன்னு சொன்னாங்க. எப்போ ரெண்டு மூன்று வருஷங்களா நாலு வருஷம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ அந்த ஆக்ட் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகிடுத்து, எல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து நம்பர் ஒன் பொருளாதாரத்தில் வந்துடுச்சு. இப்போ வந்து அதை வந்து சீரமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ அந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்ததோ அதுக்கப்புறமே வந்து ஒரு கமிட்டிலாம் ஆரம்பி ஃபார்ம் பண்ணி எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செப்டம்பர் மூணு அல்லது நாலு, நம்ம இன்னைக்கு ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு மூணாம் தேதியும் நாலாம் தேதி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட போறாங்க. அதுல வந்து என்னென்ன பொருட்களுக்கு எவ்வாறு வந்து ஃபிட்மெண்ட் பண்ணணும், எதுக்கெல்லாம் வரி குறைக்கணும்னு டிஸ்கஷன் பண்ண போறாங்க. ஆனா இதை வந்து நீங்க சீரமைக்கணும், இதை மாற்றி அமைக்கணும் சொல்லும் போதெல்லாம் வந்து மாநிலங்களுக்கு வந்து இதனால வருமான வரி இழப்பு, இது விற்பனை வரி இழப்பு ஏற்படும், அதை வந்து பார்த்துக்கோங்களாம் யாருமே சொல்லலை. அப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு தாரக மந்திரம் வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்த ஜிஎஸ்டி தவறு, மக்களை வதைத்து விட்டது, வாட்டி விட்டது, வஞ்சித்து விட்டது, அதான் சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைனா இவங்க வந்து கொண்டு வர மாட்டாங்க, சீட்டு சீரமைக்க மாட்டாங்கன்ட்டு. ஆனால் தக்க தருணம் பார்த்து இப்போ வந்து வருகின்ற தீபாவளிக்கு டபுள் தமாக்கா, டபுள் போனஸ் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு மோடி ஐயா அவர்கள் ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல சொல்லிட்டார். அடடா இவர் சொல்லிட்டாரே, இப்போ இவங்களுக்கு வந்து மக்கள் வந்து வாக்களிச்சிட போறாங்களே வருகின்ற தேர்தலில், பீகார் தேர்தலில், தமிழ்நாடு தேர்தலில், கேரளா, வெஸ்ட் பெங்கால் தேர்தலான்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசாங்கங்களுக்கு வந்து வருமான வரி இழப்பு ஏற்படும், விற்பனை வரி இழப்பு ஏற்படும், அதனால நீங்க அதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்றாங்க. இது எப்படின்னா, நீட்டு வந்து நாங்கள் முதல் வந்தோன்னே ஒழிச்சிடுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நீட்டு வந்து மத்தியில ஆட்சிக்கு வந்தா ஒழிப்போம், அதை வந்து விலக்கு வருவோம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி தான் இது. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இக்கண்ணா, இதை மாதிரிலாம் வைத்து அரசியல் பண்றதுனால தான் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லை. குறிப்பாக பாஜக இல்லாத மாநிலங்கள் என்னென்ன அரசாங்கங்கள் இருக்கோ. So coming back to G S T, ஸோ இது வந்ததுனால குறிப்பாக அவர் அனைத்து மாநிலங்களுக்கும் எழுதியிருக்கிறார் அவர். அதாவது இன்னும் ஒரு படி மேலே போனால் இந்த கா இது கொரோனா காலகட்டத்தில் வந்து இந்த காம்பன்சேஷன் செல் செஸ் அப்படின்ற இது வந்து பணம் வந்து கலெக்ட் ஆகப்படலை. ஏன்னா அங்கே வருமானமே இல்லை, விற்பனையே இல்லை அந்த ஒன்றரை வருஷம். ஆனாலும் அந்தந்த வருடங்களில் வந்து அந்த பதினாலு சதவிகிதம் வரி இழப்பு ஏற்பட்டது இல்லையா? அதை என்ன பண்ணாங்கன்னா மத்திய அரசாங்கம் தாங்கள் கடனை வாங்கி கொண்டு திருப்பி அடைக்கப்படாத கடனாக, வட்டி இல்லாத கடனாக எல்லா மாநில அரசாங்கங்களும் கொடுத்தாங்க. மொத்தம் அதான் சொன்ன அறுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் வந்து தமிழக அரசாங்கத்திற்கு வந்திருக்கிறது. இது மாதிரி நிறைய ஒவ்வொரு அரசாங்கங்களுக்கும் வந்திருக்கு. ஸோ இதை வந்து பொது வழியில வந்து பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லணும். அந்த அதை வந்து இந்த நாளிதழை நம்ம பாராட்டலாம். இதுல தவறு இருக்கா? கண்டிப்பா நீங்க வந்து குற்றம் சொல்லுங்க. இல்லைங்க ஆடிட்ல வந்து இவ்வளவு கம்மியா சொல்லியிருக்காங்க, இவ்வளவு ஜாஸ்தியா சொல்லியிருக்காங்க, இதுல தவறு இருக்கு சொல்லுங்க. பட் இந்த டேட்டாவை வந்து மக்களிடம் கொண்டு செல்வது I think நீங்க பண்ணிருக்கீங்க கார்த்திக், உங்களுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்கள், வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். நல்லது எது நடந்தாலும் மக்களுக்கு எடுத்துட்டு போகணும். அதுல குறைகள் இருக்கிறதா சுட்டி காட்டுங்கள். கண்டிப்பா நம்மளும் வந்து மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்டு இதுல தவறுகள் இருந்தால் தமிழகத்திற்கு தமிழகம் வஞ்சிக்கப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது உண்மையான டேட்டா சொல்லுதுன்னா நம்மளும் அவங்கள்ட்ட மேல வந்து புரிதலை ஏற்படுத்தி விட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா என்ன பணம் வேணுமோ அதை வாங்கி கொண்டு வரலாம்.
அடுத்த நம்ம பார்த்திருப்போம் டெட்லி எக்கனாமி அப்படின்னு ட்ரம்ப் சொன்னது எதிர்கட்சிகள்லாம் வந்து ஆமா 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 ஆமான்னு சொல்லிட்டு அவர் அவருக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்திருப்போம் ஒரு எஸ்டிமேட் வந்திருக்கு, quarter one twenty five twenty six நம்மளோட பாரத வளர்ச்சி எவ்வளவு இருக்குன்னா ஏழு புள்ளி எட்டு கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்பு கணிச்சிருக்காங்க. இது டெட்லி எக்கனாமி அப்படிங்கிற சொல்ல முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த உலகத்துல ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமியா இந்தியா வேற இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு உண்மைதானா? வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு தான் எட்ட போதா குவார்டர் ஒன்ல?
அதாவது இதுக்கு ஒரு கேள்வி, நான் கவுண்டர் கேள்வி கேட்குறேன். அப்போ இது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்தது தமிழகம், முதலிடத்தில் பிடித்து விட்டது. Double digit growth eleven point one nine சதவிகிதம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர்கள் எல்லாம் வந்து கேக் கேக் வெட்டி கொண்டாடாத வரைக்கும் கொண்டாடினாங்க. அப்போ அந்த லெவன் பாயிண்ட் ஒன் நைன் சதவிகிதம் கொடுத்தது, அந்த டேட்டா கொடுத்தது யாருன்னா மத்திய அரசாங்கத்திலேருந்து வந்த தகவல். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசாங்கமே, நீங்க சொல்ற அந்த ஒன்றிய அரசாங்கமே வந்து லெவன் பாயிண்ட் ஒன் நைன் தமிழகம் வளர்ந்து விட்டதுன்னா அப்போ இது கரெக்டு தானுங்க, இப்போ ஒன்றிய அரசாங்கத்தாலே பாராட்டப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க. அப்போ அதே அரசாங்கம், உங்கள் மொழியில் சொல்ல வேண்டாம் ஒன்றிய அரசாங்கம் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் குவார்டர் ஒன்ல வந்து இந்தியா வளர்ந்துருக்குதுன்னா அதை நம்ம தானே வேணும். இல்லை அது தவறு என்றால் இந்த பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீதம் தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சியும் தவறு, இதை ஒத்துக்கணும்.
ஆனால் வந்து வலைதளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து எப்பெல்லாம், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா நம்ம இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து எல்லாமே நெகட்டிவ் குரோத்தில் இருந்தோம். அந்த நெகட்டிவ் குரோத்துக்கெல்லாம் வந்து அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்லேருந்தோ இல்லைனா வந்து அந்த பொருளாதார குழுக்கள்லேருந்து வந்து அங்கே நம்பர்களை வந்து தெரிவிக்கும் போது நம்ம நெகட்டிவ் குரோத்தில் போகிறோம், இருபது சதவீதம் நெகட்டிவ் குரோத், குவார்டர் ஆன் குவார்டர் இருபது சதவீதம் வந்தது. அப்போ ஏன்னா ஒரு குவார்ட்டரில் வந்து இருபத்தி நாலு சதவீதம் ஏப்ரல் எனக்கு நினைவு தெரியும்னா ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். ஏன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்து லாக்டவுன் போட்டாங்க. ஸோ அந்த குவார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இது கிடையாது. அப்போ இருபத்தி நாலு சதவீதம் நம்ம நெகட்டிவ் குரோத் ஆச்சு. அது கொடுத்தது யாரு? மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்ல உள்ள அவங்களோட தகவல்கள். அப்போ அந்த இருபத்தி நாலு சதவீத கான்ட்ராக்ஷன் எக்கானமி சுருங்கியதை வந்து ஏற்றுக்கொண்டு இவ்வளோ குறைஞ்சிட்டோம் பாருங்க, இவ்வளோ குறைஞ்சிட்டோம் பாருங்கன்னாங்க. ஸோ நீங்கள் வந்து கீழே போகும்போது மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற தகவல்களை வந்து கைத்தட்டி ஏளனமாக சிரித்து விட்டு அதை உண்மை என்று ஒத்துக்கொண்டு விட்டு அதே டேட்டா அதே டேட்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுற அந்த அமைச்சகங்கள் இந்த ஏழு புள்ளி எட்டுன்னு வளர்ந்த வளர்ச்சியை கொடுக்கும்போது ஏன் ஏற்க மறுக்கிறது உங்களுடைய மனம்? அதான் என்னோட கேள்வி. ஏன்னா சி இந்த ஒரு கடந்த ஒரு மூன்று அதாவது மூன்று மூன்றாவது முறையாக இப்போ பதவியேற்றிருக்கிறார் இல்லைங்களா? ஸோ அது வந்து முதல்ல இருந்து பார்க்கணும். நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் வாரும்போது ரஷ்யாவில் மூலமாக ரூபல்ல வந்து குரூட் ஆயில் வாங்கினதாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஆத்ம நிர்பர் பாரத்தின் திட்டத்தின் மூலமாக இங்கே உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்தது. இந்த மாதிரியான நிறைய ஒரு பொருளாதார சீர்திருத்தங்களை கொண்டு வந்ததோட எஃபெக்ட் வந்து இப்போ நாள் பட தெரிய ஆரம்பிக்குது. அதுதான் வந்து நம்ம ஃப்ரெஜைல் எக்கானமி ஃபைவ் ஃப்ரெஜைல் ஃபைவ்னு சொல்லுவாங்க. நொறுங்கி விழும் பொருளாதாரம் அஞ்சு எண் அஞ்சு அஞ்சு பொருளாதாரங்கள் நொறுங்கி விழ மாதிரி இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு. அதில் நம்ம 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 ஒன்றா இருந்தோம். அதில் அந்த அந்த பொருளாதாரத்திலிருந்து மீண்டெழுந்து வல்லரசு பொருளாதாரமாக முதல் ஐந்து பொருளாதாரத்துக்குள்ள வந்து இப்போ நாலாவது பொருளாதாரமாக நம்ம வந்து நடை வீறு நடை போட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் அது மூன்றாவது பொருளாதாரம் மாறிடுவோன்றாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் குறி ஏன்னா இப்போ இந்த ஜிஎஸ்டி கணக்கெலாம் பார்த்தீங்கன்னா மாசா மாசம் வந்து கொண்டிருக்குது. இப்போ நம்ம இந்த இந்த நாளிதழில் வந்து ஆராய்ச்சி கட்டறி அதான் சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தகவல்கள் இன்னைக்கு பொது வெளியில வைக்கப்படுகின்றன. நமக்கு அதாவது ஐஎன்டிஏ கூட்டணிக்கு சாதகமாக வந்தால் அந்த மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற டேட்டா வந்து வரவேற்று அதை கிரிட்டிசைஸ் பண்ணி போடுறது. வரவேற்றுறதுன்னா என்ன, ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி அது பேர். ஸோ அப்படி பண்றது. உண்மையிலே வளர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த தகவல்கள்லாம் தவறு அப்படின்னு சொல்றது. இந்த இரட்டை நாக்கு இல்லை இரட்டை வேடத்தை வந்து அது பொதுவாக அதுவும் இந்த மீடியாக்கள் இருக்கிறவங்க வந்து வலைதளத்தில் பேசுகிறவங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க தவிர்க்க வேண்டும் என்பது என்னோட வேண்டுகோள். உண்மையை உண்மையாக ஒத்துப்போம், தவறு என்றால் தவறு என்று சொல்வோம், குற்றம் சொல்லணும். அப்பதான் வந்து கிரிட்டிக்கல் கிரிட்டிக்ஸ் வச்சாதான் வந்து ஆளுகின்ற அரசாங்கத்தில் அவர்கள் இன்னும் வந்து நன்றாக சீராக வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏழு புள்ளி எட்டு என்பது கண்டிப்பாக வந்து இன்னும் போன இரண்டு மூன்று வருடங்கள் நம்ம போட்ட விதைகள் இன்னைக்கு வந்து அது நமக்கு வந்து பெனிஃபிட்டாக கிடைச்சிருக்கு. அது இன்னும் வருகின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அல்ல அனைத்து ஐஎம்எஃப்ஆ இருக்கட்டும், இல்லை ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்காக இருக்கட்டும், அனைத்து ஆராய்ச்சி நிறுவனங்களும் இந்தியா வந்து வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது, அந்த கூடிய சீக்கிரத்தில் மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி போய்விடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு ஒரு சான்று தான் இந்த ஏழு புள்ளி எட்டு குவார்டர் ஒன்னோட ஜிடிபி குரோத்.
பட் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, இதை காணொலியில இறுதியான கேள்வியாவே நான் வச்சுக்கிறேன். காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, வளருது வளருதுங்கிறீங்க, ஆனா இவங்க கொடுக்குற வளர்ச்சி என்னன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு டாலரோட விலை வந்து ஐம்பத்தி எட்டு ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு எண்பது ரூபாய்க்கு மேல போயிருக்கு. இது வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அதிகம். இன்னும் போக போக பார்த்தா மோடி அவர்கள் ஆட்சியில வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் நூறு சதவீதம் எல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க.
அதாவது எந்த ஒரு பொருளாதார ஆய்வறிக்கையை நம்ம வந்து உற்று நோக்கும் போதோ இல்லை ஒரு பொருளாதாரத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும் போதோ ஒரு பெஞ்ச் மார்க் எதையாவது ஒரு கம்பேர் பண்ணி தான் வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது இவர்கள் வந்து நல்லா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை பேட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களா. இப்போ வந்து கார்த்திக்கு வந்து இப்போ நீங்கள் வேலை பார்க்குற நிறுவனத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம், சரிங்களா? கை தட்டலாம் எல்லாரும், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னு கை தட்டிடலாம், உங்களுக்கும் வந்து ஹாப்பியாக இருக்கீங்க வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் அம்மா சொல்லுவாங்க, தம்பி நீ போன வாட்டி வேலை பார்த்த கம்பெனியில் உனக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துருந்தாங்கப்பா, இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குற குறைஞ்சிருக்கேப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ which means எந்த ஒரு பொருளாதார நம்பர்ஸ் நம்ம கம்பேர் பண்ணும் போதும் ஒரு பெஞ்ச் மார்க், ஒரு பீரியட் வேணும், கம்பேரிசன் பீரியட் வேணும். ஸோ அது இந்த இந்த நீங்கள் சொல்கிற அந்த இன்ஃபர்மேஷனை நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். பார்த்தோன்னா நான் ஒரு வெப்சைட்டில் போயிட்டு, ஒரு ஃபினான்ஷியல் வெப்சைட்டில் போயிட்டு எப்படி வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலும் நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் கடந்த பத்து ஆண்டுகளில் எப்படி டாலர் வந்து இந்த என்டிஏ அரசாங்கம் இருக்கும்போது எப்படி எவால்வ் ஆகி வந்து கொண்டிருக்கிறது, ஏறுமுகத்தில் எப்படி இருக்குது, அதற்கு முன்னாடி யூபிஏ ஆண்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த பத்து ஆண்டுகளில் எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும், சரிங்களா? அந்த இதில் பார்த்து நான் கூட ஒரு என்னோட வலைதள ட்வீட் எக்ஸ் தளத்தில் கூட அந்த டேட்டா போட்டிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒரு டாலருக்கு உண்டான மதிப்பு ஐஎன்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு ரூபாய், நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு ரூபாய் ரெண்டாயிரத்தி நாலுல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர்கள் பதவியை விட்டு போகும்போது அறுபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு ரூபாய். ஸோ பதினேழு ரூபாய் உயர்ந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அறுபத்தி ரெண்டு ரூபாய் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ஏன்னா இருபத்தஞ்சு இன்னும் முடியலனால இருபத்தஞ்சு நம்ம கணக்கில் கொள்ளலை, இருபத்தி நாலுல முடியும் போது எண்பத்தி மூணு ரூபாய். ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ரூபாய் உயர்ந்ததுன்னாங்க. இவங்க உடனே என்ன சொல்றாங்கன்னா பதினேழு ரூபாய் உயர்ந்தது எங்க காலத்துல, உங்க காலத்துல இருபத்தி மூணு ரூபாய். அதை சொல்லிதான் கூட ஒத்துருக்கலாம். அதையும் மறைச்சு விட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கம்பேர் பண்ணிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் வந்து உயர்ந்துடுச்சு. இதுதான் வந்து நீங்க டாலர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா முப்பத்தி நாலு சதவீதம் உங்களுக்கு வளர்ச்சி வந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ட்வீட் போடுறாரு. ஐயா நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு போது அந்த டாலர் வந்து வீக் ஆச்சு இல்லையா, அந்த பர்சன்டேஜ் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவிகிதம், முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவிகிதம் பத்து ஆண்டுகள், ஒரு சராசரியாக ஒரு ஆண்டுக்கு மூணே முக்கால் சதவீதம் உயர்ந்திருக்கு. இந்த என்டிஏ அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அந்த காலகட்டத்தில் இரண்டு வருட இரண்டு ஆட்சி முறைகளில் வந்தது வள வளர்ந்தது வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ நைன் வளர்ந்ததுன்னு சொல்றது வந்து இங்கே டாலர் வளர்ந்ததுன்னா நமக்கு வீழ்ச்சி அடைஞ்சதுன்னு அர்த்தம். ஸோ மூணு புள்ளி நாலு சதவீதம் வச்சுக்கோங்க. ஸோ யூபிஏ அரசாங்கத்தில் மூணு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் வந்து வீழ்ச்சி அடைந்த டாலர் இப்போ மூணு புள்ளி நாலு சதவிகிதம் தான் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இது கட்டுப்படுத்தப்பட்டதா இல்லையா, இதுதான் மக்கள்கிட்ட கேட்கணும். ஏன்னா இது எப்படி கட்டுப்படுத்தப்பட்டதுன்னா நம்ம வந்து சி வேற அன்பார்ச்சுனேட்லி நம்ம வந்து க்ரூட் ஆயிலுக்கு வந்து we are depend on Arab கண்ட்ரீஸோ இல்லை வந்து ரஷ்யாவோ இல்லை வந்து வெளிநாடுகள்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம். That to Pedro டாலரில் தான் இம்போர்ட் பண்ணுறோம். டாலருக்கு இன்னொரு மாற்று பெயர் வந்து பெட்ரோ டாலர். ஏன்னா அன்னைக்கு இருந்த அமெரிக்க சர்வாதிகாரத்தை என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து க்ரூட் ஆயில விற்கணும்னா டாலர்ல தான் விற்கணும்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவுக்கு வந்து ஒரு கட்டளையை போட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் நீங்கள் ஆயில் வாங்கணும்னா டாலர்ல தான் வாங்கணும். அதனால தான் டாலர் விலை மேலே போகுது. டாலருக்கு என்ன ஃபண்டமெண்டலாக வந்து அதுக்கு இது இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, ஆதாரம் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. எந்த ஒரு பொருளுக்கு தேவை அதிகமாக இருக்கிறதோ அந்த பொருள் விலை மேலே போகும். அந்த பொருளுக்கு உண்டான தேவையை யார் இன்க்ரீஸ் பண்ணது? நீங்க டாலர்ல தான் வாங்கணும்னு சொல்லிட்டு மிரட்டினதுனால இன்னைக்கு குரூட் ஆயில் டாலர் மூலமாக மட்டுமே விற்கப்படுகிறது. அதை மாற்றி அமைத்தது மோடி அரசாங்கம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரஷ்யால வந்து குரூட் ஆயிலை வாங்கி ஒரு கிட்டத்தட்ட நம்ம அன்னைக்கு ஒரு இரண்டு சதவீதம் குரூட் ஆயிலை வந்து ரஷ்யாலேருந்து வாங்கியிருந்தோம். இன்னைக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம நாட்டின் தேவைக்கு உண்டான குரூட் ஆயிலை வந்து ரஷ்யாவில் ரூபல் மூலமாக, ரஷ்யாவின் லோக்கல் கரன்சி மூலமாக நம்ம வந்து இம்போர்ட் பண்றோம். அதனால டாலருக்கு உண்டான டிமாண்டு குறைஞ்சிச்சு. அதனாலதான் நான் சொன்னபடி முப்பத்தி எட்டு சதவீதம் அந்த பத்தாண்டுகள்ல வந்து வீழ்ச்சி அடைந்த டாலர் இன்னைக்கு வந்து முப்பத்தி நாலு சதவீதம் தான் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, ரூபா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கலா எக்கனாமிக்கலா கால்குலேட் பண்ணி எது நம்ம நாட்டுக்கு தேவை, பாரத பொருளாதாரத்திற்கு எது தேவை அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்ததுனால தான் இன்னைக்கு அமெரிக்காவே பயந்துட்டாங்களே. ஏன் அமெரிக்கா வந்து ஐம்பது சதவீதம் டாரிஃப் போடணும்?
நீ என் டாலரை வாங்க மாட்டேங்கிற, நீ ரூபலை தான் வாங்குற. இதான் இன்டைரக்ட் மெசேஜ். நீ குரூட் ஆயில வாங்குறன்றது ரெண்டாவது பட்சம். ஆனால் அதற்கு எதை கொடுக்குறீங்க? நீங்கள் டாலரை கொடுத்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டிருக்க மாட்டேன். நீ என்னோட டாலரை கொடுக்காம ரூபல்ல வந்து குரூட் ஆயில வாங்குறதுனால என்னோட டாலர் வந்து மேலே போக மாட்டேங்குது விலை. இல்லை இன்னைக்கு தேதியில் அந்த எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது நூறுரூபாய்க்கு போயிருக்கும் இன்னைக்கு. ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு டாலர் கொடுத்து நீங்கள் வாங்கணும். ஸோ டாலரின் தேவையை கட்டுப்படுத்தியதால் ரூபல்ல வந்து நம்ம குரூட் ஆயில வாங்கினதுனால இன்ஃப்ளேஷன் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அது வந்து நம்மளோட எக்கானமியை வந்து வளர செய்திருக்கிறது. அதனால தான் நான்காவது பெரிய பொருளாதாரமாக வந்திருக்கிறோம். அதனால தான் குவார்டர் ஒன்ல seven point eight percent G D P achieve பண்ண முடிந்தது. அதன் காரணமாக இம்போர்ட்டை நீங்கள் வந்து குறைக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம க்ரூட் ஆயிலோட import in terms of dollars குறைஞ்சி வர்றதுனால எந்த நாட்டில் இம்போர்ட்ஸ் குறையுதோ அந்த நாட்டில் ஜிடிபி வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்போர்ட்ஸ் நம்ம நிறைய பண்ண பண்ண நமக்கு வெளியிலேருந்து வந்து பொருளாதாரம் வரும். இம்போர்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா வெளியில் போகும் பொருளாதாரம். ஸோ அதனால தான் ஆத்ம நிர்பர் திட்டத்தின் மூலமாக இந்தியாவிலேயே நமக்கு தேவையான பொருட்களை நம்மளே உற்பத்தி செய்து கொள்வோம். நம்ம உபயோகிக்கின்ற பொருட்கள் எல்லாம் இங்கேயே உற்பத்தி பண்ணலாம், சுதேசியாக மாற ஆரம்பிப்போம். அதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ட்ரம்ப் டாரிஃப்க்கு அப்புறம் பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து சுதேசியாக மாற ஆரம்பிப்போம். ஸோ அதனால தான் இன்னைக்கு ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங்லாம் சொல்லியிருக்கிறாரு அவர். ஸோ நம்ம வந்து எந்தவித போருக்கும், அது வந்து பொருளாதார போராக இருந்தாலும் சரி, ஜியோ பொலிட்டிக்கல் வாராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நம்ம அதை அதை வந்து நேர்கொண்டு எதிர்கொள்வோம் அப்படின்றார். அது டைரக்ட் மெசேஜ் டு ட்ரம்ப். அதுதான் வந்து இன்னைக்கு எஸ்சிஓவோட பிரகடனம். டியான்ஜின் ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. டியான்ஜின் மாநாட்டில் நடந்த பத்து உறுப்பினர்கள் மாநாடு கொண்ட பாகிஸ்தான் அங்கே இருக்கும்போதே அவர் சொன்னார், எங்க நாட்டின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்திருக்கிறோம். ஸோ அதனால we will not entertain any terrorism across our cross borders. So அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ்சிஓக்கு வந்து புது டெஃபினேஷனே கொடுத்துட்டார் அவர். ஸோ செக்யூரிட்டி, கனெக்டிவிட்டி, ஆப்பர்ச்சுனிட்டி, எஸ்சிஓன்றது புது டெஃபினேஷன். ஆக்சுவலாக வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் பத்து நாடுகள்ன்றது பேர் அதுக்கு, எஸ்சிஓன்றது அது புது டெஃபினேஷன். செக்யூரிட்டி, கனெக்டிவிட்டி, ஆப்பர்ச்சுனிட்டி. எங்கள் நாட்டுக்கு எந்த விதமான செக்யூரிட்டி த்ரெட் வந்தாலும் அதை வேற இருப்போம். அது அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும். கனெக்டிவிட்டி, அந்த பத்து உறுப்பினர் நாடுகளுக்குள்ள கனெக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். So that we don't depend on too much depend on other states, too much depend on dollar. Connectivity, opportunity. எப்படி நம்ம நாட்டில் உங்க உங்களை நம்ம நாட்டில் இப்போ தேவைக்கு நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணதுக்கப்புறம் மீதி பொருட்கள் இருக்கு இல்லையா, சுயசார்பு அடைந்ததுக்கப்புறம் அதை மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. அதன் மூலமாக அந்நிய செலாவணி உங்களுக்கு வரும், உங்கள் பொருளாதாரம் வளர ஆரம்பிக்கும். Direct message to all the countries. இன்னைக்கு எஸ்சிஓ டியான்ஜின் ரெசல்யூஷன்ஸ் நான் அதை பார்க்குறேன் நான்.